Hello friends, welcome to Beats and Thoughts. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்குலாம் ஒரு சின்ன கொஷின். உங்கள் லைஃப்பை நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்துட்டுருக்கீங்களா? ஏன் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் 99% ஆஃப் பீப்புள் வந்து சந்தோஷமாகவே இருக்கிறது இல்லை. ஏன்னா மற்றவங்கள அவங்க சந்தோஷப்படுத்தணும், மற்றவங்க கண்ணுக்கு அவங்க அழகாக தெரியணும் அப்படின்னு சொல்லி அவங்க மொத்த சந்தோஷத்தையும் அவங்க இழந்துடுறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கிறதுனால என்ன ஆகும் தெரியுமா? அவங்க யாருங்கிறதே அவங்களுக்கு மறந்துடுது. அவங்களுடைய ரியல் ஐடென்டிட்டியை அவங்க தொலைச்சிடுறாங்க. அவங்க சந்தோஷமும் போயிடுது அவங்களுக்கு. இதனால் என்ன சொல்கிறேன், மற்றவங்க கூட பேசினா தான் சந்தோஷம், மற்றவங்களுக்காக இதை பண்ணால் தான் சந்தோஷம்னு இல்லாமல் ஜஸ்ட் நீங்கள் உங்களுக்காக அட்லீஸ்ட் சம்டைம்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு என்ன பிடிக்கும், நம்ம இதை பிடிச்சி தான் பண்ணுறோமா, நமக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு. So don't live for all, just live for you. ஹாப்பியாக இருங்க, நீங்கள் நீங்களாக இருங்க. மற்றவங்க என்ன வேணாலும் ப்ளேம் பண்ணட்டும். So don't lose yourself. நான் இப்படி தான் அப்படின்னு கெத்தாக சொல்லிவிட்டு ஜாலியாக இருங்க. ஓகே, டாட்டா, பை பை நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.